ஹாய் மக்களே, welcome to S S Info Tamil. மதுரைனா மீனாட்சி அம்மன் temple தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ரெண்டாவது முக்கியமான இடம் keezhadi. Keezhadi வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷ பழமையான நம்ம தமிழரோட நாகரிகத்தை பற்றி சொல்கிற இடம். மதுரையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வருது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த இடத்துல போய் பார்க்கணும். நம்ம ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் முன்னாடியே நம்மளோட தமிழர்கள் வந்து இந்த இடத்துல வந்து வாழ்ந்ததுக்கான சான்றுகள்லாம் நிறைய கிடச்சிருக்கீங்க. இந்த கிடைச்ச சான்றுகளெல்லாம் பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே ஒரு மியூசியம் மாதிரி அமைச்சு நம்ம கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு வராங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மியூசியத்தில் அங்கே கிடைச்ச பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அதில் வந்து நம்ம எத்தனை அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க வைகை நதிக்கரை ஓரமாக, அதோட டீட்டெயில்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அங்கே கிடைச்ச பொருட்கள் எல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இங்கே வச்சுருக்காங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப பிடிக்குது இந்த பிளேஸு. ஏன்னா அவ்வளோ நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே கிடைச்ச கற்கள், அவங்களோட பானைகள் எல்லாமே அங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க.
நம்ம archaeology டிபார்ட்மெண்ட் வைகை நதிக்கரை ஓரமாக இரநூறு பிளேசஸை செலக்ட் பண்ணி அங்கே வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஆதிச்சநல்லூர் அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய ஆராய்ச்சி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. கீழடியில் மட்டும் எடுக்கும் போதே வந்து பல பிரச்சனையால் தடங்கள் ஆயிடுச்சு. மறுபடியும் பல போராட்டத்துக்கு அப்புறம் தமிழக அரசு வந்து அந்த பொருட்களை எல்லாம் மீட்டெடுத்து இங்கே வந்து மியூசியமில் வச்சுருக்காங்க. இதில் வந்து அவங்க யூஸ் பண்ண திங்ஸு, மணிகள், நவரத்ன மணி இருக்குது, முத்து மணியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களை கவர்ற மாதிரி விஆர் விஷன்லாம் வச்சுருக்காங்க. த்ரீ டியில் அவங்க கண்டுபிடிச்ச பொருளெல்லாம் த்ரீ டி விஷன்லேயும் காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் குழந்தைங்கள ரொம்ப அட்ராக்ஷன் பண்ணுது. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. ஈஸியாக குழந்தைங்களால் அப்சர்வ் பண்ணிக்க முடியுது. எந்தெந்த பொருள், இது என்ன பொருள்னா எல்லாருமே குழந்தைங்க அதில் பார்த்துட்டு கேட்குறாங்க நம்மளுக்கு. இது வந்து கரண்ட் டேட்டடாக அப்டேட் பண்ணது ரொம்ப நல்லா இருக்குது இந்த மியூசியமில். இந்த இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண காப்பு அதெல்லாம் வந்து த்ரீ டி விஷனில் வருது, நம்மளே பார்க்கலாம், நல்லா இருக்குது. அதெல்லாம் டிஸ்பிளேலேயும் இருக்குது. இங்கே காட்டுற பொருள்லாம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளேலேயும் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. அவங்க வந்து அந்த காலத்தில் நவரத்ன கல்லுலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அப்புறம் வந்து காப்புகள், ஈவன் தங்கத்தில் கூட தோடு கூட யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. தங்கத்தோட பாதி இது கூட அங்கே அங்கே இருந்த அந்த ஆராய்ச்சியிலேருந்து கிடச்சிருக்கு. குழந்தைங்களை கவர்றதுக்காக இந்த பழைய எழுத்துக்கள் அடங்கிய வந்து கம்ப்யூட்டர் மாதிரி செட் பண்ணி அதுவும் ஒரு விளையாட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் குழந்தைங்க விருப்பமாக விளையாடுறாங்க. எல்லா குழந்தைங்களும் லைனில் நின்று விளையாடிட்டு போகிறாங்க. இந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக செட்டிநாடு பேஸ் பண்ணி இந்த ஆர்கிடெக்சர் யூஸ் பண்ணி இந்த மியூசியம் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே கொடுக்குற ஃபுட்டும் பார்த்திங்கன்னா ஒரு கேன்டீன் இருக்குது. எல்லா பழமையான ஃபுட்ஸை தான் கொடுக்குறாங்க. கேவுரு, அடை, திணை அந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ண ஸ்நாக்ஸ் தான் இங்கே கிடைக்கிது. எங்களுக்கு ரொம்ப முழு திருப்தியாக இருந்தது இந்த கீழடி பார்த்தது. மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை பார்த்த மாதிரி இதுவும் நம்ம தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த வயசுலேயே நம்ம பசங்களுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. முக்கியமாக இந்த கிணறு தான்.
இந்த கிணறை வடிவமைச்சது தான் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த காலத்தில் எவ்வளோ அருமையாக நம்ம முன்னோர்கள் யோசித்து பண்ணியிருக்காங்க. அதனால் இது எல்லாருமே கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய இடம். மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். அவங்க கவர்மெண்ட் கட்டியிருக்க ஆர்க் ஆர்கிடெக்சர் அமைப்பில் கட்டியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே போய் பாருங்கள் டைம் கிடைக்கிறப்ப. Thank you for வாட்சிங், thank you for video supporting my video. Thank you.